உலகத்தில் ஒவ்வொரு டைம் மிலிட்ரி ஆக்ஷனை வந்து ஒரு நாட்டின் மீதோ இல்லை தீவிரவாதிகள் மீதோ எடுக்கக்குள்ளே என்ன பண்ணுவாங்க, அதுக்கு அந்த ஆப்ரேஷனுக்கு ஒரு ஒன்றுக்கும் ஒரு ஒரு பேர் வைப்பாங்க. இப்போ நம்ம வந்து பாகிஸ்தான் கூட இது பண்ணப்போ நடவடிக்கை எடுத்தப்போ ஆப்ரேஷன் சிந்துன்னு வச்சுருந்தோம். இஸ்ரேல்காரங்க ஈரான் மீது போர் எடுக்கும்போது ஆப்ரேஷன் ரைசிங் லைன் வச்சுருந்தாங்க. இதேமாரி பலுசிஸ்தான் போராளிகள் இருக்காங்க இல்லைங்களா, அந்த பலுசிஸ்தான் போராளிகள் அந்த அகெயின்ஸ்ட் பாகிஸ்தான் ஆர்மி மேலேயோ இல்லை பாகிஸ்தான் அரசாங்கத்து மேலேயோ நடத்தக்கூடிய ஆப்ரேஷன்ஸுக்கு என்ன பேர் வச்சுருக்காங்க அப்படின்னா ஆப்ரேஷன் பாம்புன்னு வச்சுருக்காங்க. தீவிரவாதிகள் இருக்கிற நாட்டில் இந்தமாரி பேருன்றது சகஜம்தான். ஸோ அந்த ஆப்ரேஷன் பாம் என்ன பண்ணாங்க, அந்த ஆப்ரேஷன் பாம்பில் என்ன பண்ணாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 17 இடங்களில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, குண்டு வச்சுருக்காங்க. குண்டு வச்சு குறிப்பாக வந்து மக்களை யாரையும் கொல்லலை, அரசு அலுவலகங்கள், அதேமாரி இராணுவ தளவாடங்கள் இருக்கிற இடம், அதேமாரி இராணுவ வீரர்கள் இருக்கிற இடங்களுக்கு மட்டும் என்ன பண்ணியிருக்காங்க, குண்டு வெடிச்சிட்டு இருக்காங்க. இது ஒரு சாதாரண நிகழ்வாக இருக்குது. எப்படி தீபாவளிக்கு நம்ம பட்டாசு வெடிப்போமோ அதேமாரி என்ன பண்ணுறாங்க, அடிக்கடி எங்கே குண்டு வைக்கிறானோ என்னென்ன தெரிய மாட்டேங்குது, படார் படார்னு அங்கங்கே வெடிக்குது பட்டாசு மாரி. இது வந்து தொடர்கதையாக நடந்துகிட்ருக்கு. இதை தான் சொல்லுவாங்க, வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான்னு. பாகிஸ்தான் தீவிரவாதத்தோட ஒரு உற்பத்தியை பண்ணக்கூடிய ஒரு நாடாக இருந்துச்சு. அந்த உற்பத்தி வந்து இப்போ மிதமிஞ்சி போய் என்ன பண்ணிகிட்ருக்காங்க, அவங்க என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க அந்த தீவிரவாதத்தை. பாலுசிஸ்தான்ன்றது ஒரு மிகப்பெரிய மாகாணம். 1/3 ஆஃப் பாகிஸ்தான், பாகிஸ்தானில் 1/3 பகுதி வந்து பலுசிஸ்தான். அந்த பாகிஸ்தான் விடுதலை அடைஞ்சப்போ பலுசிஸ்தானும் வந்து ஒரு தனி மாகாணமாக தான் இருந்தது. அந்த தனி மாகாணம் வந்து என்னென்னா இந்தியாவு கூட இணையறதுக்கு தான் ஆர்வம் காட்டினாங்க. இப்போ கூட அவங்க வந்து இந்தியாவோட இணையறதுக்கு தான் அங்கே இருக்கிற நிறைய மக்கள்கள் வந்து ஆர்வம் காட்டுறாங்க. அந்த மாகாணத்தை வந்து என்ன பண்ணுறாங்க, வலுக்கட்டாயமாக இந்த பாகிஸ்தான் என்ன பண்ணியிருக்கு, சேர்த்துக்கிச்சு தன்னோட. அந்த சேர்த்துக்கிட்டதுக்கப்புறம் அவங்களுக்கு இன்னைய வரைக்கும் தலைவலி தான். அதில் வந்து அளவுக்கு அதிகமான இந்த மினரல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய தாதுக்கள் நிறைய இருக்குது. தாதுக்கள் இருக்குதே தவிர அங்கே வந்து டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டீஸ்ன்றது எதுவும் கிடையாது. அங்கே சுரண்டிட்டு வந்துடுறாங்க. எந்த இடத்துல வந்து அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட்டு வளர்ச்சிகளை வந்து வளர்ச்சி திட்ட பணிகளெல்லாம் செய்கிறாங்கன்னா சிந்து மாகாணத்தில் தான் செய்கிறாங்க. பலுசிஸ்தான் 1/3 இருந்தும் மக்கள் தொகை கம்மி, 1/3 இருந்தும் அதிகமான டெவலப்மெண்ட் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிந்து மாகாணம், பஞ்சாப், இதேமாரி ராவல்பிண்டி அந்தமாரி சுற்றி இருக்கிற பகுதிகள் தான் பண்ணுறாங்க. அதை வந்து என்ன பண்ணிடுறாங்க, இக்னோர் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க பாகிஸ்தான் அப்படின்ட்டு. பாகிஸ்தான் மேலே கடும் கோபத்தில் அடிக்கடி இதேமாதிரிலாம் குண்டு வச்சு குண்டு வச்சு விளாண்டுட்டு இருக்கிறாங்க. இந்த இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, புலனாய்வு அதிகாரிகள்லாம் போயிருக்கிறாங்க. இன்றைக்கி காலையில் இன்சிடெண்ட் நடந்திருக்கு. புலனாய்வு அதிகாரிகள் வந்து 9 பேர் கிட்டத்தட்ட போயிருக்காங்க. அவங்க வர்றதை கரெக்டாக கண்டுபிடிச்சி அவங்கள வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அசாசினேஷன் பண்ணியிருக்காங்க பலுசிஸ்தான் கிளர்ச்சி படைகள். அவங்க வந்து அவங்களோட தனிநாடு கோரிக்கையை முன் வச்சு தான் இவ்வளோ விஷயங்களும் பண்ணிகிட்ருக்காங்க. பாகிஸ்தான் வந்து வெகு சீக்கிரமாக பல நாடுகளாக பிரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆசாத் காஷ்மீர்னு சொல்லிட்டு பிடிச்சி வச்சுருக்காங்க இல்லைங்களா, அது வந்து இந்தியாவோட இணையத்துக்கு தான் விருப்பம் காட்டிகிட்டு இருக்காங்க. பஞ்சாப் மாகாணம், அதுக்கப்புறம் சிந்தில் வந்து அந்த வாட்டரை நிறுத்தினதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து பயங்கர கிரிசிஸு, வாட்டர் இதெல்லாம் இல்லை அப்படின்ட்டு பாகிஸ்தானோட முட்டாள்தனமான ஆட்சியிலையும் முட்டாள்தனமான இராணுவத்தோட நடவடிக்கையினால என்ன ஆயிடுச்சு, இந்தியா வந்து சிந்து நதி நீரை நிறுத்திடுச்சு இல்லைங்களா. நிறைய அணைகளை கட்டிட்டு வரோம். இதனால் கடுமையான வறட்சி, தண்ணீர் வறட்சி, பஞ்சத்தில் வந்து அந்த இது வந்து அங்கே உள்ளுக்குள்ளார ஒரு பிரச்சனைகளை உருவாயிட்டிருக்கு. அதேமாரி பலுசிஸ்தான் வந்து எந்த டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டீஸும் இல்லை அப்படின்றது அங்கே ஒரு கிளர்ச்சி உருவாயிட்டிருக்கு. அதுக்குள்ளே ஆல்ரெடி வந்து அவங்களுக்குள்ளே விளாண்டுருப்பாங்களே ஷியா சன்னி அப்படின்னுட்டு. அதனால் வெகு விரைவில் ஒரு குட் நியூஸ் வந்து நம்ம பார்ப்போம். பாகிஸ்தான் வந்து பல மாகாணங்களாக பிரிந்து பல நாடுகளாக பிரிந்து உடைந்து சிதறதுக்கான நாட்கள் வந்து வெகு தூரத்தில் இல்லை. நம்பிக்கையோடு அந்த ஒரு நல்ல நாளை எதிர்பார்த்துட்ருப்போம். நன்றி, ஜெய்ஹிந்த்.